ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மாஸ்டர்ஸ். முதலில் நமக்கு இந்த தியானத்தையும் ஞானத்தையும் கொடுத்த நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். அற்புதமாக தியானத்தை முடித்துக் கொண்டோம். இப்பொழுது ஞான களஞ்சியம் பகுதிக்கு வந்துள்ளோம். ஸோ தியானம் என்றாலே நமக்கு தெரியும் எவ்வளவு அற்புதமானது என்று. அதுக்கு ஈடான அற்புதத்தை கொடுக்கக்கூடியதுதான் இந்த ஞானம் என்பது. ஏனென்றால் ஞானம் என்பது இருந்தால்தான் நாம் நமது வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும். நமக்கு தியானத்தில் வரும் அனுபவங்களை பற்றி நமக்கு ஏதேனும் சிறிதளவாவது நமக்கு புரிய வேண்டும் என்றால் நாம் புத்தகங்களை படிக்க வேண்டும், சஜ்ஜன சாங்கத்தியமும் செய்ய வேண்டும். ஸோ அதன் வரிசையில் நாம் முதலில் பத்ரி சாரோட மெசேஜை பார்க்க போறோம். அண்ட் முதலில் ஆங்கிலத்தில், அதன் பிறகு அதனுடைய தமிழாக்கத்தை பார்க்கலாம். நாம் ஒவ்வொரு நாளும் இப்பொழுது பத்ரி சாரை பற்றி தெரிந்து கொண்டு வருகிறோம். ஏனென்றால் நமக்கு அதுவும் முக்கியம் அல்லவா? நமது குருவை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த மெசேஜ் சார் வந்து 9th May 2016 பாட்னால இருக்கும் பொழுது அவர் எழுதியிருக்காரு. இது வந்து this is about my education. Primary school, Shakkar Nagar, middle school, Bodhan Government High School. We used to walk 1.5 kilometers every day. My younger brother used to have lunch in Clock Tower Garden every school day. I finished 12th in 1963 with the first class, and my college from 1963 to 1966, BSc, Secunderabad Arts and Science College, along with my sister Sudha, 2 years elder to me. Arts College, OU. In 1966, for 6 months, I did MA English Literature. Then Andhra Pradesh Agricultural University, Rajendra Nagar, from 1962 to 1970, BSc Agriculture. From 1970 to 1974, MSc Agriculture, specialization in Soil Science. இதனுடைய தமிழாக்கம்.
என்னுடைய கல்வி, ஆரம்ப கல்வி ஷக்கர் நகர் நடுநிலைப்பள்ளி, போதன் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு வரை தினமும் 1.5 கிலோமீட்டர் நடந்தோம். எல்லாம் தெலுங்கு மீடியம் தான். உயர்நிலை பள்ளி செகந்திராபாத் மெஹபூப் கல்லூரி உயர்நிலை பள்ளி 3 ஆண்டுகள் 1960லிருந்து 63 வரை ஆங்கில மீடியம். நானும் என் தம்பி அரவிந்தனும் சேர்ந்து செகந்திராபாத்தில் கிங்ஸ்வே நடந்து சென்று ஒவ்வொரு பள்ளி நாளிலும் கடிகார கோபுர தோட்டத்தில் மதிய உணவு சாப்பிடுவோம். 1963இல் நான் எனது 12வது வகுப்பை முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றேன். கல்லூரி 1963 முதல் 66 வரை பிஎஸ்சி சிகந்திராபாத் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில். என் சகோதரி சுதா என்னை விட 2 வயது மூத்தவர். கலை கல்லூரியில் ஓயுவில் 1966இல் 6 மாதங்கள் நான் ஆங்கில இலக்கியத்தில் MA செய்தேன். அதன் பின் ராஜேந்திர, சாரி மாஸ்டர், அது ஸோ அதன் பின் அவர் வந்து 1966இல் இருந்து 70 வரை அவர் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சாரு. அதுக்கப்புறம் 70 முதல் 74 வரை எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர். எதுல ஸ்பெஷலைசேஷன் அப்படின்னு சொன்னா சாயில் சயின்ஸ், அதாவது மண் அறிவியல் இதுல அவர் வந்து படிச்சிருக்காரு. ஸோ அவருடைய கல்வியை பற்றி நமக்கு அழகா சொல்லியிருக்காரு இன்னைக்கு. அதாவது ஆரம்ப கல்வி அப்படின்றது வந்து அவர் எங்க பண்ணார் அப்படின்னு பார்த்தோம்னா சக்கர் நகர் பகுதியில அவர் அந்த ஆரம்ப கல்வியை அவரு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அவருடைய நடுநிலை பள்ளி, அதாவது 9ஆம் 10ஆம் வகுப்பு வரை அவங்க வந்து டெய்லி வந்து போதன்ல இருக்கிற ஒரு ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்து அவர் நடந்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவருடைய உயர்நிலை பள்ளி அப்படின்னு பார்க்கும்போது செகந்திராபாத். அப்போ அவங்க செகந்திராபாத்துக்கு வந்துட்டாங்க உயர்நிலை பள்ளி சமயத்துல. அது வந்து மஹபூப் கல்லூரி உயர்நிலை பள்ளியில படிச்சாங்க அவங்க. அது எல்லாமே இங்கிலீஷ் மீடியம். அது வரைக்கும் தெலுங்கு மீடியம்லயே படிச்சுட்டு இருந்தா அவரு சடனா இங்கிலீஷ் மீடியம்க்கு வந்துட்டாரு. அதுக்கு அவருடைய ஆரம்ப கல்வியில வந்து கூட அவர் வந்து தெலுங்கு மீடியம் தான். அவரும் அவருடைய தம்பியும் இந்த சிக்கந்திராபாத்ல இருக்கிற கிங்ஸ்வே அப்படின்ற பகுதிக்கு வந்து டெய்லி நடந்து போய் அவங்க வந்து அவங்களுடைய மதிய உணவு அந்த கிளாக் டவர் கார்டன்ல உட்கார்ந்து அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவருடைய 1963ல வந்து அவருடைய பள்ளி 12th ஸ்டாண்டர்டை முடிச்சாங்க. 12th அதுவும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணாரு. அண்ட் அவருடைய காலேஜ் அப்படின்னு நம்ம பார்த்தோம், கல்லூரி பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து 1963ல இருந்து 66 வரைக்கும் பிஎஸ்சி படிச்சாரு. எதுல அப்படின்னா சிகந்திராபாத் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில அவரை முடிச்சாரு.
அவருக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க, நமக்கு ஆல்ரெடி பார்த்திருக்கோம். அவங்க வந்து சுதா, அவங்க வந்து 2 இயர்ஸ் அவங்கள விட பெரியவங்க. அவங்க கூட கலை கல்லூரிக்கு போனாங்க. எம்ஏ பண்ணும் பொழுது 6 months English literature படிச்சாங்க அவங்க சார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாருன்னா, ராஜேந்திரா ஆந்திர பிரதேஷ் அக்ரிகல்ச்சரல் பல்கலைக்கழகத்துல அவர் 66ல இருந்து 70 வரைக்கும் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சாங்க. பாருங்களேன், ஃபர்ஸ்ட் அவங்க வந்து பிஎஸ்சி படிச்சாரு இல்லையா, அதுல வந்து ஸ்பெஷலைசேஷன் அப்படின்றது வந்து அக்ரிகல்ச்சர்ல. அதுக்கப்புறமா வந்து அவர் 1970 வந்து அவங்க இதுக்கு வந்துட்டாங்க, எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சாங்க. அதுல ஸ்பெஷலைசேஷன் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மண் அறிவியலை பத்தி. எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் இல்லையா மாஸ்டர்ஸ். அதாவது மண் அறிவியல் அப்படின்னா நம்ம சாயில் சயின்ஸ், நமக்கு தெரியும், நம்ம வந்து ஒரு விதைய போடணும் அப்படின்னா அந்த மண் வளத்தை வச்சுதான் வந்து அந்த விதைய நாம போடுவோம். ஸோ அந்த மண் வளம் அப்படின்றத அவங்க படிச்சு அவங்களுடைய ப்ரொஃபஷன் அதுவா தான் இருந்ததுன்னு நமக்கு தெரியும். ஸோ அந்த மண் வளத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஸோ இந்த இடத்துல நாம யோசிச்சு பார்க்கலாம் இல்லையா, நம்மளுடைய மண் வளம் இங்க நம்மளும் பஞ்சபூதங்களால தானே நாம தயாராகி இருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்ப நமக்குள்ள கூட அந்த மண் வளம் அப்படின்றது இருக்கு. அப்ப அந்த மண் வளம் அப்படின்றது என்ன அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா, மண் அப்படின்னா என்ன, அதுல எதை போட்டா விளையும் அப்படின்னு. அப்ப நமக்குள்ள கூட நாம எதை போடணும், எதை நமக்குள்ள இருந்து எந்த மாதிரியான ஒரு விளைச்சலை நம்ம கொண்டு வரணும். இப்ப எல்லா மண்ணுலயும் எந்த ஒரு ப்ராடக்ட்ஸ், அதாவது அதான் எந்த ஒரு விளைச்சலும் இப்ப இந்த நம்ம வந்து சென்னையில ஆப்பிள் போட்டோம்னா வருமா? வராது இல்லைங்களா? ஆனா அதுவே நம்ம காஷ்மீர்ல போயிட்டு ஆப்பிள் விதைய அந்த மண்ணுல போட்டோம்னா வரும். நார்த்ல போயிட்டு நம்ம கோதுமைய நல்லா நாம விளைச்சல் செய்யலாம். இங்க நமக்கு விளைச்சல் அப்படின்றது வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அப்ப அந்த மாதிரி இருக்கும் பொழுது நாம இப்ப நமக்குள்ள இருக்கிற அந்த மண் வளம், அந்த எர்த் எலிமெண்ட் அப்படின்னு நமக்குள்ள இருக்கிற அந்த பஞ்சபூத தத்துவத்துல ஒன்னாக இருக்கிறதுல நாம எப்படிப்பட்ட விஷயங்களை நாம விதைக்கணும், அப்பதானே அற்புதமா நாம வர முடியும். அங்க அந்த சாயில் சயின்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை நமக்குள்ள எந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தூண்டுது இல்லையா? நம்ம என்ன பண்றோம்? ஆனா நாம எப்படி இருக்கோம் நம்ம வாழ்க்கையில? தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நாம ஒவ்வொரு கட்டமா பார்த்துக்கிட்டே வரும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை முறை ரொம்பவே டிஃப்ரெண்டா இருந்தது. நம்ம வேற ஒரு பர்சனா தான் நாம இருந்தோம். நமக்கு நிறைய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளுக்குள்ளேயே சுத்தி சுத்தி வருவோம். எப்படி வெளியில வர்றதுன்னு தெரியாம உள்ளேயே சுத்திட்டு இருப்போம், ஒரு பசில் மாதிரி.
ஆனா நம்ம எப்ப இப்ப தியானத்தை கத்துக்கிட்டோமோ, இந்த தியானம், இந்த ஆனாபானசதி தியானத்தை செஞ்சதுக்கு அப்புறமா அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு தெரிஞ்சது, உள்ள நுழைஞ்சிட்டோம். ஆனா வெளியில வரணும் இல்லையா, அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்ப எந்த மாதிரியான விஷயங்களை நாம உள்ள போடணும் அப்படின்ற விஷயத்த, அந்த மண் வளத்துக்கு என்ன தேவை, என்ன தேவை? அன்பு, பாசம், நேசம், கருணை, இதெல்லாமே தானே நாம கொடுக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில இருந்து அவங்க செயல்படுறாங்க, யாருமே தவறு கிடையாது அப்படின்ற விஷயங்களை நாம இங்க வந்ததுக்கு அப்புறமா தானே நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இதையே தான் எல்லா ஆசான்மார்களுமே சொல்லி இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆசான்மார்கள் சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையுமே நாம உள்வாங்க ஆரம்பிச்சிருக்கோம். அப்ப அந்த உள்வாங்கும் பொழுது நமக்குள்ள என்னெல்லாம் ஒரு மாறுதல்கள் நடக்குது அப்படின்றத கவனிக்கும் பொழுது தானே அந்த எப்படி ஒரு விதைய நட்டின உடனே நமக்கு முளை வந்துடுதா, செடி வளர ஆரம்பிக்குதா? இல்ல, ஃபர்ஸ்ட் அதனுடைய ரூட்ஸ், வேர்களை வந்து பூமிக்குள்ள நல்லா ஸ்ட்ராங்கா பதிய வைக்கும். அதுக்கப்புறமா தான் அந்த பிரான்ச்சஸ் வரும், அதுல இருந்து இலைகள் வரும், அதுக்கப்புறமா அந்த பூக்கள் வரும், அதுக்கப்புறமா தான் அந்த கனிகள் அப்படின்றது வரும். அதே மாதிரி தானே நமக்குள்ள கூட நாம இந்த விஷயங்களை போட போட போட, இந்த அற்புதமான ஒரு விஷயங்களை நாம அதுக்குள்ள செலுத்த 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 நமக்குள்ள அந்த மண் வளத்துக்குள்ள நாம என்ன விதைய, நாம எதுக்காக இந்த பூமிக்கு வந்திருக்கோம் அப்படின்ற விதைய நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இது எல்லாமே நாம செலுத்த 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 நமக்குள்ள இருக்கிற அந்த விதை ஆல்ரெடி அது வந்து இன்பில்ட். போனை வாங்கும் பொழுதே எப்படி எல்லாமே இன்பில்ட்டா நமக்கு வருதோ, எல்லாமே அந்த சின்ன விதைக்குள்ள இருக்கு. அந்த விதை ஆல்ரெடி நமக்குள்ள இருக்கு. நாம அந்த சயின்ஸை படிச்சு நம்ம அந்த சயின்ஸுக்கு அந்த மண் வளத்துக்கு தேவையான விஷயங்கள், ஓ எனக்குள்ள அந்த கருணை அப்படின்றது இல்லை, அதை நாம போடணும் அப்படின்ற புரிஞ்சுக்கிட்ட உடனே நாம கருணையா எப்போ நாம நடக்க ஆரம்பிக்கிறோமோ, அந்த அன்பு அப்படின்ற விஷயத்த நாம எப்ப எல்லாருக்குமே கொடுக்க ஆரம்பிக்கிறோமோ, எல்லா ஜீவராசிகளுக்கும் கொடுக்க ஆரம்பிக்கிறோமோ, ஒன்லி ஃபார் மனிதர்கள் கிடையாதுங்க. இந்த பூமியில வந்து இடம் அப்படின்றது நமக்கு மட்டும் கிடையாது, எல்லா ஜீவராசிகளுக்குமே இணைஞ்சதுதான் இந்த பூமி. எப்ப எல்லாருக்குமே நம்ம அதை கொடுக்க ஆரம்பிக்கிறோமோ அப்ப நமக்குள்ள அந்த கருணை குணம் அப்படின்றது வளர வளர ஒரு நாள்ல அது வராது, அதெல்லாமே நம்ம பார்த்துட்டோம். அப்போ நாம எவ்வளவு உள்ள போடணும், அதுக்கு நாம பல பேர் பல ஆசான்மார்களுடைய விஷயங்கள், அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை படிக்கும் பொழுதும் அவங்களுடைய அவங்க எப்படி இந்த தியானத்துக்கு வந்தாங்க, அவங்க எதை பிரச்சாரம் பண்ணாங்க, எப்படி அவங்க வாழ்க்கை முறையை கொண்டு போனாங்க, எவ்வளவு தூரம் அவங்க அந்த கருணை அன்பு அப்படின்றத மற்ற உயிரினங்கள் மேல செலுத்துனாங்க அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த மண் வளம் அப்படின்றது அற்புதமா தயாராகும் மாஸ்டர்ஸ். நமக்குள்ள அந்த மண் வளம் அப்படின்றது எப்ப அற்புதமா தயாராகுதோ, இங்க அதை வந்து அந்த மண் வளத்தை வந்து நாம நம்மளுடைய அந்த மூலாதார சக்கரத்துக்கு தான் அந்த மண் வளம் அப்படின்றதும் நமக்கு தெரியும். அதனோட எலிமெண்ட் என்ன அப்படின்னா ஏர்த் தான். ஸோ எப்ப அது சரியாகுதோ நாம வந்து ஒவ்வொரு சக்கரா நிலையை நம்ம கடக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ அந்த ஆதாரம், நம்ம இந்த பூமியில வாழ்றதுக்கான ஆதாரமே நமக்கு அந்த மண் வளம் தான். எப்ப அது சரியா இருக்கோ நாம இந்த பூமியில ரொம்ப அழகா எந்த பிரச்சனைகளுமே இல்லாம ஆனந்தமா வாழ முடியும். ஏன்னா மண் வளம் நல்லா இருந்ததுன்னா நமக்கு என்ன ஏதாவது நோய் நொடி வருமா? நம்ம சாப்பிட்ட பிரச்சனையே இருக்காது. நம்ம சாப்பிட்றது எல்லாமே ஈஸியா டைஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரிதான் நம்ம சாப்பிட்றதை டைஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம ஹெல்தியா இருப்போம். அப்ப நம்மளுடைய சிந்தனைகள் ஹெல்தியா இருக்குமே. எல்லாமே கனெக்டட் தான் இந்த வாழ்க்கையில. எதுவுமே டிஃப்ரெண்ட் அப்படின்றதே கிடையாது. எப்படி நமக்கு ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு நரம்புமே நமக்குள்ள பாடிக்குள்ள இருக்கிறது எல்லாமே கனெக்டடா இருக்கும். நம்ம நினைக்கிறோம் இந்த கண் வந்து இப்ப இமைக்குது அப்படின்னா அது கண்ணுக்கு மட்டும் இல்லை, ஆனா அதுக்குள்ள இருக்கிற நர்வ்ஸ் வந்து எவ்வளவு தூரம் கனெக்ட் ஆயிருக்கு. அந்த நர்வ் அப்படின்றது நம்ம பாதம் வரைக்கும் போகும். நம்மளுடைய இந்த கை விரல்கள் ஆகட்டும் எல்லாமே கனெக்டட் தான். அப்ப நாம இப்படி நான் பார்க்கும் பொழுது நான் இங்க தனியா உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நாம எல்லாருமே கனெக்டட் தான். அதனாலதான் நாம எல்லாரும் இந்த ஒரே பிளாட்ஃபார்ம்ல நாம இந்த PSSM மூவ்மெண்ட்ல நாம இருக்கோம் இங்க. அண்ட் நாம எல்லா மாஸ்டர்ஸோடைய அனுபவங்களையும் நாம கேட்டுட்டு இருக்கோம். சொல்ற நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாம எல்லாரோடையும் பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். கனெக்ஷன் இல்லைன்னா நம்ம பகிர்ந்து கொள்ள மாட்டோமே. இப்ப தெரியாதவங்க கிட்ட நம்ம ஏதாவது சொல்ல முடியுமா? அவங்க எங்கேயோ இருக்காங்க. இந்த பூமியில எவ்வளவு லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. ஆனா இங்க இணைஞ்சிருக்கிறவங்க எத்தனை பேர், எத்தனை பேர் இதை பார்த்துட்டு இருப்போம், பார்க்க போறோம். சோ யாரெல்லாம் பாக்குறாங்களோ பார்க்க போறாங்களோ அவங்க எல்லாருமே கனெக்டட் பீப்புள். ஒரே ஒரு கனெக்ஷன் இருக்கு நமக்கு எல்லாரோட மத்தியிலையும் இந்த கனெக்ஷன் அப்படின்றது இருக்கு. இதுக்கு எல்லாமே பேஸ் எங்கன்னா இந்த மண் வளம் தான். அந்த மண் வளத்தை பத்தி தான் அவரு படிச்சாரு. அவர் வந்து பிசிக்கலா படிச்சது. அதுக்கு அவர் ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, என்னுடைய ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து என்னுடைய செகண்ட் இன்னிங்ஸ்க்கு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு அவர் நேத்திக்கு நாம பார்த்தோம். அதுக்கும் முன்னாடியும் நாம அந்த விஷயத்த பார்த்திருந்தோம். அதே மாதிரி தானே இந்த மண் வளத்தை பத்தி அவர் படிக்கிறது கூட அவருடைய அந்த வாழ்க்கை திருப்பு முனைக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தது. ஏன்னா அந்த மண் வளத்தை பேஸ் பண்ணி தான் அதை படிச்சதாலதான் வந்து அவர் கர்னூலுக்கு வர முடிஞ்சது. கர்னூலுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவர் வந்து இந்த தியானத்தை பத்தி நமக்கு அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நமக்கு சொல்ல ஆரம்பிச்சாரு, எல்லாருக்குமே சொல்ல ஆரம்பிச்சாரு. சோ அவருடைய என்லைட்டன்மெண்ட்டுக்கு அது படிக்கிறது அப்படின்றது ரொம்ப அவசியமா இருந்தது. அதே மாதிரி தான் நாம கூட நமக்கு தேவையானதை படிக்கிறோம், படிச்சு அதுக்கப்புறமா நாம அந்த நிலையிலே அதன் வரிசையிலேயே நம்ம முன்னேறி வரோம். நம்ம வேற ஜாபுக்கோ வேற விஷயங்களுக்கு போனா கூட நம்மளுடைய பேஷன் அப்படின்றது நமக்கு பிடிச்சது அப்படின்றது ஒண்ணு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ எப்ப நாம அதை ஃபாலோ பண்றோமோ அது கூட நம்மளுடைய மண் வளத்தை மேன்மைப்படுத்தும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னைக்கு சார் கொடுத்திருக்கிற இந்த மெசேஜ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளுடைய மண் வளத்தை நாம வளர்த்துக்கணும் அப்படின்றதுதான். ஸோ இந்த அற்புதமான வாய்ப்பு கொடுத்த எல்லா மாஸ்டர்ஸுக்குமே நன்றி. அண்ட் நெக்ஸ்ட் வந்து நாம ஒவ்வொரு நாளும் நம்ம திருமந்திரத்தை பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு வந்து நாம திருமந்திரத்துக்கு பதிலாக வேறொரு விஷயத்தை நாம பார்க்க போறோம். என்ன அது அப்படின்னு பார்த்தோம்னா சாருடைய கேள்வி பதில்கள். அதாவது நம்ம தியான பிரபஞ்சம் அப்படின்ற ஒரு மாத இதழ் இருக்கு. அதை நான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக ஒரு வாட்டி நான் சொல்றேன். நம்மளுடைய இந்த பிரமிட் ஆன்மீக மன்றம் அப்படின்றது வந்து தியான பிரபஞ்சம் அப்படின்ற ஒரு மாத இதழ், 2 மாதத்துக்கு ஒரு இதழ் வரும். அந்த இதுல வந்து நம்ம நிறைய ஆசான்மார்களுடைய கருத்துக்களை நாம அதுல கொடுத்துட்டே இருப்போம். அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு எல்லா விஷயங்களுமே நாம அதுல கொடுத்துட்டு இருக்கோம். அந்த புத்தகம் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு சுவாத்தியாயம் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். அதுல நமக்கு எல்லா மாஸ்டர்ஸும் டைரக்டா மெயின் எசன்ஸ் இருக்கும். அது படிக்கும் பொழுதே நமக்கு நிறைய தெளிவு அப்படின்றது ஏற்படும். ஸோ அந்த புத்தகத்துல வந்து ஒரு கேள்வி பதில் அப்படின்றது இருந்தது. அது ரொம்ப மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை இன்னைக்கு ஷேர் பண்றவங்க கூட. அதுல ஒரு மேடம் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்ன சார் கிட்ட, அவங்களுக்கு வந்து அவங்க 2 வருஷமா தியானம் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அவங்களுக்கு வந்து 3 முறை கரு அப்படின்றது தங்காமல் கலைந்து விட்டது அப்படின்னு சொன்னாங்க சார் கிட்ட. ஆனா அந்த விஷயத்துல என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அந்த 3 முறை கரு வந்து கலையும் பொழுதும் அவங்களுக்கு ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடியே வந்து அவங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சுதான். அதாவது எப்படி தெரிஞ்சுது அப்படின்னா, அந்த குழந்தை தன்னை விட்டு தூரமாற மாதிரி அவங்க அதை பார்த்திருக்காங்க. சோ இத ஒவ்வொரு வாட்டியுமே நான் பார்த்துட்டு இருக்கேன், இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சார் கிட்ட கேட்கும் பொழுது என்ன அப்படின்றது அவங்க ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்குள்ளேயே அந்த கொஸ்டின் போட்டுக்கிட்டு தியானம் பண்ணிருக்காங்க. அதுக்கான ஆன்சரும் அவங்களுக்கே கிடைச்சிருக்கு. சோ நமக்கு சொல்லுவாங்க இல்லையா சார், எவ்ரி டைம் உங்களுக்கு என்ன வேணுமோ உங்களுக்குள்ளேயே இருக்கு, நீங்களே தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கான என்ன பதில் என்ன, என்ன சொல்யூஷன், என்ன பண்ணணும், எதனால இது வந்திருக்கு அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சார் நமக்கு ஒவ்வொரு வாட்டியும் சொல்லுவாரு. சோ அவருடைய மெயின் எசன்ஸை நீங்க யாரையுமே தேடி போக தேவையில்லை அப்படின்றத, உங்களுக்குள்ளேயே எல்லாமே இருக்கு, எல்லா சக்தியும் உங்களுக்குள்ளேயே இருக்கு, நீங்க யாரையும் தேடி போகவே அவசியம் கிடையாது, நீங்க இந்த ஆனாபானசதி தியானம் பண்ணாலே போதும்.
அதுக்கு தகுந்த சாதனையை நீங்க செய்யுங்க, அவ்வளவுதான் உங்களுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. சோ அந்த மாதிரி அந்த மேடம் கூட அதை பண்ணும் பொழுது அவங்களுக்கு அந்த பதில் கிடைச்சது. என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து அதை கூட சார் கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஜென்மத்திலையும் வந்து இதுக்கு முன்னாடி ஜென்மத்துல, ஒவ்வொரு ஜென்மமும் இல்ல, அதுக்கு முன்னாடி ஜென்மத்துல அவங்க வந்து கர்ப்பிணி ஸ்திரீகளை வந்து அவங்க கொடுமைப்படுத்தி இருக்காங்க அப்படின்ற விஷயத்த அவங்க பார்த்திருக்காங்க. அப்ப அந்த அதை பார்த்த உடனே அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. மன்னிப்பும் கேட்டு அவங்க, நான் வந்து அந்த நிலையில அறியாமையில அஜ்ஞானத்துல நான் வந்து அந்த மாதிரி தவறு செஞ்சேன், அந்த பாவ செயலை செஞ்சேன், நான் இப்ப பிராயச்சித்தமும் செய்யறேன் அப்படின்னு என்ன பண்ணணும் அப்படின்றதையும் அவங்க கேட்டிருக்காங்க. அவங்க கிட்ட மன்னிப்பும் கேட்டுட்டாங்க. இப்ப இந்த பாவ செயலுக்கு நான் இன்னும் என்ன செய்யணும் அப்படின்னு சார் கிட்ட கூட அவங்க டவுட்டை கேட்டிருக்கும் பொழுது சார் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த கர்ம சித்தாந்தத்துல எந்த ஒரு நம்ம ஒரு செயலை செஞ்சாலும் அதுல வந்து தயவு தாட்சிணியம் அப்படின்றது எதுவுமே கிடையாது, கருணை அப்படின்றதே கிடையாது. கர்ம சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் நாம ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னா அதுக்கான பலனை கண்டிப்பா நாம அனுபவிச்சே ஆகணும். நம்ம நல்ல விஷயங்களை செஞ்சோம்னா நல்லது, கெட்ட விஷயங்களை செஞ்சா கெட்டதை நாம அனுபவிச்சுதான் ஆகணும். அதனால நம்மளால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நாம நல்ல கர்மங்களை செய்யணும். இங்க நல்ல கர்மங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா நமக்கு தெரியாது. நாம இப்போ ஒருத்தருக்கு தானம் பண்றோம், ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட கேக்குறாங்க, எனக்கு பசிக்குது, எனக்கு ஒரு 5 ரூபாய் கொடுங்க, 1 ரூபாய் கொடுங்க, நான் டீ குடிக்கிறேன், காஃபி குடிக்கிறேன், இல்ல சாப்பிடுறேன் அப்படின்னு கேக்குறாங்க. நாம வந்து அது உண்மை அப்படின்னு நினைச்சு நாம அவங்களுக்கு உதவி பண்றோம். அது நம்ம வரைக்கும் தான் அது தெரியும், ஐயோ அவங்க கேக்குறாங்களே பாவமா இருக்கே அப்படின்னு கொடுக்குறோம். ஆனா அந்த காசை எடுத்துட்டு போயிட்டு அவங்க குடிக்கிறாங்களா, தண்ணி அடிக்கிறாங்களா, மது அருந்துறாங்களா, இல்லைன்னா அவங்க உண்மையாவே சாப்பிடுறாங்களா, இல்ல அவங்க ஃபேமிலிக்கு போயிட்டு அதுக்கு அந்த பணத்தை அவங்க காலையில இருந்து பிச்சை எடுத்த பணத்தை அவங்க அதுக்கு யூஸ் பண்றாங்களான்னு தெரியாது இல்லையா? அப்ப நாம செஞ்ச இன்டைரக்டா நாம அவங்களுக்கு உதவி பண்ணிருக்கோம் பாத்தீங்களா, அது தவறான இதுக்கு போகுது இல்லையா? அப்ப அதுக்கான பாவத்தை கூட நாம அனுபவிக்க வேண்டியது வரும்னு சொல்லியிருக்காரு சார். அதே மாதிரிதான் இந்த இடத்துல நாம சார் என்ன சொல்லியிருக்காரு, எல்லாருமே அந்த கர்ம பலனை அனுபவிக்கணும். அப்ப அதுக்கு பதிலாக நாம நமக்கு தெரிஞ்ச அது ஒரு பக்கம் செஞ்சுட்டே இருந்தா கூட நாம வந்து ஒரு பக்கம் இந்த தியானமும் இந்த ஞானத்தையும் நாம எல்லாருக்குமே கொண்டு போகணும். அந்த பிரச்சாரம் அப்படின்றது நாம இன்னும் நிறைய செய்யும் பொழுது நாம அற்புதமான ஞானத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறோம். அப்ப அவங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுக்கும் பொழுது அவங்களுக்குள்ள எவ்வளவு தூரம் ஒரு ஆனந்தம் அப்படின்றது ஏற்படுது. அந்த ஆனந்தத்தை நமக்கு கொடுக்கும் பொழுது அப்ப நமக்கு என்ன கிடைக்கும்? கர்ம பலன்ல கர்மால நல்ல ஆனந்தம் கிடைக்கும்ல. நமக்கு இன்னொரு லா கூட தெரியும், கர்மாலாம் தெரிய வேணாம் மாஸ்டர்ஸ், பேசிக்கான ஒரு விஷயம் நமக்கு தெரியும். நாம இங்க என்ன குடுக்குறோமோ அதுதான் நமக்கு வரும் அப்படின்ட்டு. இப்ப பாலை மேல தூக்கி போடும்போது பால் கீழே அந்த புவியீர்ப்பு சக்தி மூலமா வருது இல்ல, அதே மாதிரி தான் நம்ம வார்த்தைகளா தூக்கி போடுறோம் அப்படின்னா அந்த வார்த்தைகள் நமக்கு திரும்பி கண்டிப்பா ஒரு நாள் வரும். செயல்களா நாம தூக்கி போடுறோம்னா அந்த செயல்கள் நமக்கு கண்டிப்பா திருப்பி வரும். அப்ப நாம எப்படி இங்க இருக்கோம்? இந்த கேள்வியில ஒரு சின்ன பதில் அப்படின்றத கொடுத்திருக்காரு. அதாவது நாம கர்ம பலனை அனுபவிச்சுதான் ஆகணும். அதனால நல்லதை செய்யுங்க, கெட்டதை ஆல்ரெடி பண்ணிருக்கோம், நமக்கு தெரியாது. ஏன்னா அப்ப நாம அறியாமையில இருந்துட்டோம். எந்த பிறவியில நாம என்ன பண்ணோம்னு நமக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? இந்த பிறவியில பண்றதே நமக்கு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. அப்ப முற்பிறவியில நம்ம பண்ணதெல்லாம் நமக்கு எப்படி தெரிய வரும்? பார்த்தா கூட நம்மள அதை சரி செஞ்சுக்க முடியாது. நம்ம பாஸ்டுக்கு போய் அதை சரிப்படுத்த முடியாது. சோ இந்த பிரசன்ட்ல தான் அது நடக்குது. அப்ப நாம இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தியானத்தை நமக்கு ஈஸியா தெரிஞ்ச விஷயம் என்ன, இந்த தியானத்தை வந்து எல்லாருக்குமே கொண்டு போய் சேர்க்கறது தான். இந்த பிரச்சாரம் பண்ணும் பொழுது அது எல்லாமே பேலன்ஸ் ஆயிடும். நாம வந்து தலைக்கு வந்தது தலைப்பாகாவோட போகும் அப்படின்ற கதைக்கு பெருசா நடக்க வேண்டியது சின்னதா நடந்து அது பாஸ் ஆகிடும். அதனால நாம அதை பேலன்ஸ் செய்யணும் அப்படின்னு சொன்னா நாம இந்த மாதிரி நல்ல கஷ்டங்களை நாம படணும். அதாவது இப்போ ஒரு கிளாஸ் சொல்றது, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம கிட்ட இருக்கிற பணம் இருக்கு, கிளாஸ் சொல்ல முடியாது, எனக்கு அவ்வளவு ஞானம் இல்லை அப்படின்னா உங்ககிட்ட இப்ப நம்ம ஒரு தியான யஜ்ஞங்களுக்கு சக்கரங்களுக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு பேம்ப்ளெட்ஸ் எடுத்துட்டு போயிட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்றது, இல்ல நாம வந்து ஒரு ப்ரோக்ராம்க்கு நம்மளால முடிஞ்ச ஒரு பண உதவி, ஈவன் 100 ருபீஸோ 200 ருபீஸோ, நான் சம்பாதிக்கிறதே ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய் அப்படின்னா அதுல உங்களால எவ்வளவு முடியுமோ கொஞ்சம் நம்மளுடைய அந்த ரிக்குவயர்மெண்ட்ஸ் அந்த ஒரு மாசமோ 2 மாசமோ கம்மி பண்ணிக்கிட்டு நாம அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது நாம ஏதோ ஒரு பிறவியில டிசைனிங்கோ இல்ல பிறவி செஞ்சதுக்காகவும் நாம இப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுல இருந்து நாம மீள்றதுக்கும் இந்த கர்மா விஷயங்கள்ல பேலன்ஸ் ஆறதுக்கும் நமக்கு புரிதல் ஏற்படுறதுக்கும் ஆனந்தமா வாழ்றதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் மாஸ்டர்ஸ். சோ அந்த கர்மா அப்படின்றது இது வந்து ரொம்ப பெரிய சப்ஜெக்ட். அதுக்குள்ள நம்ம போக போக நமக்கு புரிதல் அப்படின்றது வர வர நம்ம வந்து ரொம்ப வாழ்க்கை அப்படின்றது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில சுத்தி நடக்கிற எல்லாமே நாம செஞ்சுட்டு வந்ததுதான், அதுக்கான பலன்களுக்காக தான் நாம இந்த பிறவியில, ஓ அந்த பிறவியில நான் இப்படி செஞ்சுட்டேன் அப்படின்னு இந்த பிறவியை டிசைன் பண்ணும் பொழுது நாம என்ன பண்றோம், ஓகே இது இப்படி அனுபவிக்கிறேனா அப்படின்னு தான் நம்ம வர்றோம். அந்த கரு அப்படின்றது கூட இந்த பிறவியில டிசைனிங், அவங்களுக்கு பாவம் நான் கொடுமைப்படுத்தியிருக்கேன், எனக்கு தெரியாம நான் பண்ணியிருக்கேன், சோ அதனாலதான் அந்த அறியாமையில நான் பண்ணியிருக்கிறதாலதான் அந்த அந்த ஆன்ம நிலையில இருக்கும் பொழுது அந்த ஆன்மா வந்து இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி டிசைன் பண்ணிக்கிட்டு இந்த பூமிக்கு வந்திருக்கு. ஆனா அந்த பூமிக்கு வந்ததுக்கு அப்புறமா நமக்கு ஞாபகம் இருக்கா? ஐயோ நான் தான் டிசைன் பண்ணேன் இல்ல. சோ இப்ப இந்த பாவத்துக்கும் நான் வந்து இந்த பிறவியில அதுக்கான பிராயச்சித்தம் பண்ணணும். என்ன பண்ணணும்? நித்த தியானத்தை எடுத்துட்டு போகணும். சிம்பிள், ஒன்னும் பண்ண முடியாது. அந்த ஆன்மாவுக்கு, அந்த ஆன்மா இப்ப பூமியில பிறந்திருக்கோம், யார் அந்த ஆன்மாவும் தெரியாது நமக்கு. அப்ப நம்ம எல்லாருக்குமே கொண்டு போய் சேர்க்கும் போது அவங்க ஏதோ ஒரு விஷயத்துல கனெக்ட் ஆகி அவங்களுக்கு இந்த விஷயம் போய் ரீச் ஆகும். அப்ப நம்மளுடைய கர்மா பலன்ல அது வந்து பேலன்ஸ் ஆயிடும். சோ சார் வந்து ஒரே வார்த்தையில முடிச்சுட்டார், நீங்க நல்ல கர்மங்களை பண்ணிட்டே போங்க, இந்த தியானத்தையும் ஞானத்தையும் எல்லாருக்குமே பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்றத நமக்கு அழகா சொல்லி கொடுத்துட்டாரு. உங்க கர்மா பேலன்ஸ் ஆயிடும். அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் பாருங்க எவ்வளவு இருக்கு, எவ்வளவு விஷயங்கள் அடங்கி இருக்கு. சோ இதுதான் மாஸ்டர்ஸ் இன்னைக்கு சாருடைய கேள்வி பதில்ல இருக்கிற நமக்கு கிடைச்ச ஞானம் அண்ட் அவருடைய படிப்பு விஷயத்துல நாம பெற்ற ஞானம் எனக்கு புரிஞ்சதை நான் உங்களோட ஷேர் பண்ண. மிக்க மிக்க நன்றி. Thank you masters.